ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ மக எனது முதன்மை பேராசம் நதிப்பிரிக்கணி ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோடு சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பன்னாண்டு செவ்வாய் பயிற்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி எத்தகைய பலன்களை தரும் என்பதை சொல்லிவிட்ட நிலையில் இறுதி ராசியான மீன ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்ன செய்யும் நமக்கு இதை தெளிவாக பார்ப்போம் கோச்சாரம் அவசியம் சொல்லணுங்க அதாவது அடிப்படை ஜாதகத்தை தான் நமக்கு வழிநடத்தக்கூடிய அமைப்பு பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா சம்பவங்களும் இருந்தாலும் எல்லாமே யோகமான ஜாதகம் அமைவதில்லையே யோகமான ஜாதகம் என்ன முதல்ல கிரகங்கள் நன்மை சரும் அமைப்பில் ஒரு லக்கணத்துக்கு ராசிக்கு யோகமான கிரகங்கள் நல்ல ஒளியாகும் ஆகாத கிரகங்கள் நல்ல அதாவது ஆகாத கிரகங்கள் கெடுதல் செய்யாத அமைப்பிலையும் இருக்கும்போது அது யோக ஜாதகம் ஒளிமிகுந்த ஜாதகம் அவங்களுக்கு கோல்சாரம் பார்க்க தேவையில்லை சரியா ஒரு கோடி பணத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்க்கும்போது அது தேவையே இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க ஆனா ஒண்ணுமே இல்லாதவங்கிட்ட ஒரு பத்தாயிரம் கொடுத்தா அப்படி தாவி வாங்குவாங்க இதுதான் கோலச்சாரம் அப்ப அவங்க ஜாதகம்னா என்ன உழைத்து பழக்கூடிய ஜாதகம் ஒளி குறைந்த அமைப்பு அப்படியே வெளியான கிரகங்கள் இருந்தாலும் ஏட்டிக்கு போட்டியாக நன்மைகிற அமைப்புல சிக்கலான அமைப்புல இருக்கும் பார்த்த உடனே சொல்லிடலாம் அப்படி ஜாதகங்களுக்கு இந்த கோலச்சாரம் தாங்க பறி போடுது அப்ப அவயோக ஜாதகத்துல ஒழித்து ஜாதகத்துல ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் எதுவா நாள் நம்ம அப்படியே கடத்த வேண்டிதான் எல்லாமே முன்ஜன்ம அமைப்பு படிதான் நம்ம பிறகுறோம் என்ன இருக்கோ அது நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு அப்ப இந்த கோல்சார அவசியம் சொல்லணும் மீனராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்ன சொல்லணுங்கிறது பார்க்கணும் மீன ராசிக்கு ரெண்டு ஒன்பது குடையவர் குடும்பம் பாக்கியம் முக்கியம் இல்லையா குருவுக்கு செவ்வாய் அதிநட்பு நட்பு க அதி நெருங்கிய நட்பு நட்பு கிரகங்கள் கிரகங்களை வந்து உறவு முறையாக புரிஞ்சுக்கிட்டோம்னா பழங்களை எடுக்கலாம் மீனராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி சாய் செல்வம் அப்படிங்கிற எனது யூடியூப் சேனலில் ஆயிரத்துக்கு நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குங்க அவ்வளவுமே கிரக பாவக சுபத்துவ அடிப்படையில் சொல்லப்பட்ட பழங்கள் கல்வி வேலைவாய்ப்புகள் திருமணம் இரண்டாம் திருமணம் வெளிநாடு வாய்ப்பு பங்கு வர்த்தகம் எல்லாமே தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா படிக்கிறது ஒன்று வேலை செய்யறது ஒன்றா இருக்கே தொழில் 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 வேறமா தொழில தரத்தை தொழிலில் வந்து ஆரம்பிச்சு எத்தகைய தரத்தோ இருக்கலாம்ங்கிறது ஒண்ணு படிக்கிறது ஒண்ணு வேலைக்கு வேற வேலைக்கு போறோம்ல படிச்சது ஒண்ணு செய்யற வேலைக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்குமா அது எந்த அமைப்புல இருக்கும் அப்ப எதாவது படிச்சுட்டு அந்த வேலையில் இருக்கிறவங்களும் பின்னடை வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் ஒரு படிப்பு படிச்சுட்டு வேற ஒரு துறையில பிரகாசம் எதுவும் இருக்கும் ஜோதிடம் எல்லாமே இருக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க அப்ப கிரக அமைப்புகள் தான் அங்க ஆரம்பம் சரியா தனிப்பட்ட முறையில் ஜாதகப்படுக வேண்டினால் இந்த துறையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க தெளிவாக கிரக விளக்கத்தோடு கல்வி வேலை வாய்ப்புகள் திருமணம் வெளிநாடு அமைப்புகள் பங்கு வர்த்தகம் தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா இந்த மாதிரி அமைப்புகள் வந்து நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கிடலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நுணுக்கமான அமைப்புகள் தெரியும் வீடியோக்களை நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்பு அதன் மூலம் உங்களுடைய ஜாதகத்தை பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் ஷேர் செய்தனால் நீங்க மட்டுமில்ல உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கும் இப்போ கான்செப்டாக போகுங்க மீன ராசி ஜென்மத்தில் சனி இருக்குது சனி இங்கே கடுமை இல்லாமல் தான் இருக்கா சனி வந்து இங்கே சுபத்தன்மையாக இருக்கா இருந்தாலும் இள வயசுக்காரவங்களும் சனி படுத்தும் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு அது பொங்கு சனியாக இருக்கும் ஆனாலும் உடல் உபத்துறவங்க அசதி மந்தம் இதெல்லாம் கொடுக்கத்தாங்க செய்யும் சனி முழுப்பாகும் அப்போ ஜென்மத்தில் இருக்கார் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ இந்த செவ்வாய் மாறியிருக்கார் இல்லை குருவோட பார்வையில் இருக்காருல்ல அதுதான் இப்போ என்ன தரும் அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குங்கிறதே பார்க்க போகிறோம் இரண்டு குடும்பம் வருமானம் பேசுகிற பேச்சு பேச்சில் பிழைக்கிறவங்க எல்லாமே இரண்டாம் இடம் சாப்பிட்ற அம்ம உணவு எப்படி அமையும்ங்கிறது கூட இது நுணுக்கம் அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் தந்தையார் தந்தையார் வழி சொத்துக்கள் சித்தப்பா பெரியப்பா அவருடைய அனுகூலங்கள் அருள் பாக்கியங்கள் எல்லாமே பாக்கியம் நமது பாக்கியம் குழந்தைகள் பாக்கியம் மனைவி பாக்கியம் அப்படிங்கிற நண்பர்கள் பாக்கியம் அப்படிங்கிறது ரெண்டு இதுக்குமே முக்கிய பொறுப்பான செவ்வாய் சனியோட பார்வையில் இருந்தாருங்க இங்கே செவ்வாய் இங்கே சனி இருந்தாருங்க அப்போ சனி ஏற்கனவே மீனத்துக்கு லாபமும் பதினொன்று பன்னெண்டு கூடையவர் கடுமையான அமைப்பில் ஆனால் குருவும் போகிற சனியும் சமமானவர்கள் இருந்தாலும் பன்னெண்டு விரையும் வருது இல்லை சனி எந்த ஜாதத்தில் பார்த்து கொடுங்க பார்த்துக்கிட்டா ஒரு பின்னடைவு தான் அவங்க எந்த அமைப்பில் பார்க்குறாங்க அப்படிங்கிறதும் பார்க்கணும் கடுமையாக இருக்காங்க க மிக கடுமையாக கடுமையாக சிறிய கடமையா கடுமையாங்கிறது சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகளை நம்ம பார்க்கலாம் அந்த அமைப்பில் போது குடும்ப அமைப்பு குடும்ப அமையாதவங்களுக்கு அமையாமல் இருந்தது வருமானத்தில் ஒரு இல்லாமல் இருந்தது செவ்வாய் சனி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பயிற்சிக்கு முன்னாடி சொல்கிறேன் ஒன்பதாம் இடம் தந்தையாருக்கு ஒரு நலம் இல்லாத தந்தையாரோட உறவு சரியில்லாத அமைப்பு த பூர்வீகத்துக்கு வர வர முடியாத அமைப்பு இந்த தசாபுத்தி அந்த நடந்துகிட்டு இருந்தா அப்படியே இருக்கும் பலன் கொலச்சாரம் யோகமான ஜாதகத்துக்கு அல்ல நடுத்தரமான உழைத்து பிள்ளைக்கூடிய ஜாதகத்துக்கு கண்டிப்பா தேவைப்படும் அந்த அமைப்புல இந்த ரெண்டுங்கிற முக்கியமான வருமானம் குடும்பம் அமைப்பும் இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியமும் தடைப்பட்டிருந்தது இனிமேல் ராசி அதிபதி நாளில் இருந்து நாளில் இருந்தாலே வீடு வாகனங்கள் எல்லாமே செழிக்கும் தாயார் உறவுகள் நல்லா இருக்கும் தாயாருக்கு ஆரோக்கியம் இருக்கும் இது ஒரு பலன் அங்கிருந்து செவ்வாய பார்க்கறாங்க ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால தந்தையார் அனுகுலம் தந்தையின் தொழிலை நம்ம செய்யறது இருந்து ஒரு ஒரு உதவி எதிர்பார்க்கிறது பூர்வீக சொத்துக்களுக்கு அனுகூலம் படுவதெல்லாம் இனிமேல் நடக்கும் இந்த ஒன்றரை மாசமும் ஜென்ரேட் ஆகும் அதுக்கு பிறகு உங்கள் தசாபத்தியை வச்சு அது மேன்மையா வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும் இந்த ஒன்றரை மாசமும் அந்த பாக்கியத்துக்கு தடை பண்ற அந்தரங்கள் நடந்து ஒன்றரை மாத முடிவில் அந்த பாக்கியாதிபதியுடைய நல்ல சுபத்தன்மையான அமைப்பு வரும் பொழுது ஜென்ரேட் ஆகும் பொழுது தொடர்ச்சியாக நல்லபடியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க அப்போ இந்த பயிற்சியால் குடும்பம் வயசுக்கு தகன படங்க திருமண ஆகிறவர்களுக்கு திருமண அமைப்புடைய வாய்ப்பு வரும் வருமான அமைப்புல தொழிலோ வேலைக்கோ போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் அமையும் அதே மாதிரி சாப்பிட்ற பொருள்கள் நல்லபடியாகவே அவருக்கு பிராப்தம் வரும் எல்லா நேரத்துலையும் நம்ம நல்ல உணவாக விரும்பிய உணவை சாப்பிட முடியாத அமைப்புலேயும் இருக்கும் ஆனால் வந்து ஒரு நுணுக்கமாகவே பார்க்கக்கூடிய என்னுடைய குருநாதருடைய அமைப்பை நான் வச்சு ஒரு கைடாகவே வச்சு நான் பார்க்குறேன் மிக மேன்மையான குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் அவருடைய பிரதான சீடனாக இருக்கிறேன் தொழில் முறையில் சுபத்துவ பாவத்துவ கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பில் தான் பலன் பார்க்கிறேன் சரியாக இருக்கும் அப்ப இதுவரைக்கும் அதாவது அதிர்ஷ்டமானவர்கள் பெற்றுங்க தொண்ணூறு சதவீதம் உழைத்து பிழைக்கக்கூடியதான் பத்து பெர்சன்ட் தான் மேன்மையான அமைப்பு இருப்பாங்க எல்லாரும் அப்படி இருப்பதில்லை அப்ப தொண்ணூறு பெர்சன்ட் சொல்லி ஆகணும் அந்த ஜாதகத்துல வயசுக்கு தக்கனபடி படிப்புல மந்தமா இருக்கா ரெண்டாம் இடம் படிப்பு ரெண்டாவது மந்தமா இருக்காது சீர்படும் தனி குடும்ப அமையில அதாவது கல்யாணம் அமையலையா அமையும் தொழில் சரியில்லையா இனிமேல் அமையும் புதிய தொழிலுக்கு வழிகாட்டும் ஒன்பதாம் இடம் எல்லா பாக்கியம் கிடைக்கும் தந்தையாருடைய உதவிகள் கிடைக்கும் இறையுறவுகள் கிடைக்கும் குழந்தைகள் வழிபாடு தடப்பட்டிருந்தால் அதை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் செவ்வாய் பயிற்சியால மிக சிறப்பாக மீனத்துக்கு இருக்கும் ஆக நீங்க இந்த தந்தையார் அனுகூலங்கள் கிடைக்குமா கூறு கிடைக்குமா திருமணம் ஆகணும் ஆகணுமா அப்படிங்கிற விஷயத்துல உங்களுக்கு சந்தேகம் வந்தால் திரும்பவும் சொல்றேன் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வேன் கிரக வழக்கம் எதுக்கு சொல்லணும் எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் நம்பிக்கை வேணும் அதன் மேல ஜோதிடத்துக்கு மேல நம்பிக்கை வரும் இருபத்தி ஆறு ஜனவரியில நடக்கும் பிப்ரவரியில் நடக்கும் சொல்றதை காட்டிலும் அந்த இருபத்தஞ்சு பிப்ரவரியில என்ன தசாபத்தியம் உங்களுக்கு ஓடுது திருமணம் எப்போ நடக்கும் ரெண்டு குடும்ப அமைப்பு குழந்தை பாக்கியம் அஞ்சு ஏழாம் இடம் ஒன்பது பாக்கியம் அப்ப எல்லாமே இந்த மாதிரி முக்கியமான அமைப்பு வரும்போது உறுதியாக திருமணம் நடக்கும்னு சொல்லிடலாம் அந்த அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம் கிரக வழக்கத்தோடு திருமண பொருத்தம் திருமண பொருத்தம் வந்து அதோட அதாவது அந்த தரத்தோடு நான் சொல்லுவேன் திருமண பொருத்த பொருத்தோடைய தரத்தோடு நான் சொல்லுவேன் அதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் குடும்ப ஜாதகங்களை பார்த்தா ஒரு பலனை தந்தையாருடைய பலனை பிள்ளைகளுடைய ஜாதத்தில் பார்க்கலாம் பிள்ளைக்கு என்ன வேண்டுங்கிறத தந்தையார் ஜாதத்தில் பார்க்கலாம் பிள்ளைக்கு வேண்டியதை தாயார் ஜாதகத்தில் பார்க்கலாம் மூத்த சகோதரி ஜாதகத்தில் பார்க்கலாம் இளைய சகோதர சகோதரன் ஜாதகத்தில் அண்ணனுடைய பலன்களை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம்ங்க அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்